என் செல்ல குழந்தையே, மாசி மாதத்தினுடைய கடைசி நாள், கடைசி வெள்ளிக்கிழமை. இந்த விடியலில் உன் தாயானவள் உன் இல்லத்திற்கே வந்து அமர்ந்து விட்டேன். இன்று நான் யாரென்று உனக்கு நிரூபித்து காட்ட வேண்டிய நேரமாக இருக்கின்றது. எக்காரணம் கொண்டும் உன் இல்லம் தேடி வந்த இந்த வராகியை நீ வெளியே அனுப்பி விடாதே. அம்மா, நான் என்ன செய்தேன்? உன்னைத்தானே தேடி வந்திருக்கின்றேன். நான் உன்னை வெளியே அனுப்புவேனா என்று என் பிள்ளை சொல்வது என் செவிகளுக்கு கேட்கிறது. என் குழந்தையே, நீ என்னை வெளியே அனுப்புவாய் என்று சொல்லவில்லை. என்னை தொடாமல் சென்று விட்டாயானால் இன்று நான் உன் இல்லத்திற்கு வந்து அமர்ந்ததற்கே பிரயோஜனம் இல்லாமல் போய்விடும் அல்லவா? நான் என்ன சொல்ல வந்திருக்கின்றேன், எதை நடத்த வந்திருக்கின்றேன், உன் வாழ்க்கையில் உனக்கு எந்த விஷயத்தை புரிய வைக்க வந்திருக்கிறேன் என்பதனை நீ நிச்சயமாக என் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இல்லாத பட்சத்தில் நடக்கின்ற நன்மைகள் கூட என்னவென்று என் பிள்ளைக்கு தெரியாமல் போய்விடும். என் குழந்தையை, தன்னை சுற்றி எப்பொழுதுமே ஆபத்து அதிகமாக இருக்கிறது என்பதனை உணர்ந்து நீ ஒவ்வொரு நாளும் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களிலும் கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றாய். நீ நினைத்த மாத்திரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கை ஒவ்வொன்றும் உனக்கு நிரந்தரமாக கிடைக்க வேண்டும் என்றால் அத்தனை விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். எந்த நொடியிலும் உனக்கு மாறிய ஆட்டங்கள் பல உண்டு. அதனால் எப்பொழுது வேண்டுமானாலும் நாம் நினைத்தது போல நம் வாழ்க்கை மாறிவிடும் என்கின்ற நம்பிக்கையோடு நீ ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்க வேண்டும். என் பிள்ளையே, சிரிப்பு என்பது உன் உடலில் இருக்கின்ற நோயை தீர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மருந்து. வாய்விட்டு நீ சிரிக்கும் பொழுது நிச்சயமாக உனக்கே உன்னை அறியாமல் பல நல்ல மாற்றங்கள் தெரிய வரும். அப்படியானால் எந்த நேரத்திலுமே முகத்தில் ஒரு சிறு புன்னகையோடு நீ இருந்து பழகு. உன்னுடைய எதிரில் வருகின்றவர்கள் யாராக இருந்தாலுமே என் குழந்தையே, அவர்களுக்கு மனதில் ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம், ஆயிரம் ஆயிரம் கஷ்டங்களை தூக்கி சுமந்து கொண்டிருக்கலாம். ஆனால் நீ எதற்காகவும் யோசித்து கூட சிரிக்க வேண்டாம். உன்னுடைய சிறு புன்னகையை நீ சாதாரணமாக அவர்களுக்கு பரிசாக கொடு. அந்த நொடியில் அவர்களின் ஒட்டுமொத்த மனநிலையையும் அப்படியே அது மாற்றிவிடும். அந்த நேரம் உன்னை நினைத்து அவர்கள் காலம் முழுவதும் நன்றி கடன் பட்டவர்களாக இருப்பார்கள். எதற்காக அம்மா இப்படி சொல்கின்றேன் தெரியுமா? என் பிள்ளையே, எந்த நாளாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், எப்பேற்பட்ட விடியலாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், எல்லோருமே சந்தோஷமாகத்தான் இருக்கிறார்கள் என்று சொல்லிவிட முடியாது. உன்னை போல பல பிரச்சனைகளுக்கு நடுவில் ஒரு நாளை தொடங்குகின்றவர்களும் இங்கு ஏராளம் உண்டு. அப்படி இருக்கும் பொழுது எத்தனையோ பேர் இந்த வாழ்க்கையில் பிரச்சனைகளோடு இருந்திருந்தாலும் இவர் ஒருவருக்கு ஏற்படுகின்ற பிரச்சனையை உன்னால் தீர்த்து வைத்துவிட முடியாது. ஆனால் உன்னுடைய புன்னகையினால் அதை உன்னால் மாற்ற முடியும். எவ்வளவோ இன்னல்களோடு நிற்பவர்களுக்கு உன் புன்னகை சட்டென்று ஒரு நொடி ஆறுதலாக மாறும். உன்னுடைய புன்னகையினால் அவர்கள் நிச்சயமாக நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் எதுவுமே நடக்கவில்லை என்றாலும் நாம் இனியாவது எதையும் யோசிக்காமல் நமக்கான வெற்றியை பெற வேண்டும் என்று உனக்கு நினைக்க தோன்றும் அல்லவா? அப்பேற்பட்ட எண்ணத்தை அவர்களுக்கு நீ கொடுக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். என் பிள்ளையே, சிலரினுடைய மனநிலை எல்லாம் சில பிரச்சனைகளை தாங்கிக் கொள்ள முடியாமல் இந்த வாழ்க்கையை விட்டே சென்று விடுகின்ற நிலைக்கு வந்துவிடும். அது போன்றெல்லாம் ஒரு பொழுதும் செய்துவிடக்கூடாதல்லவா? அதற்கு உன்னுடைய புன்னகை மிகப்பெரிய மருந்தாக மாறும். எந்த நிலையிலும் எந்த நேரத்திலும் என் குழந்தை தான் ஆசைப்பட்டதையெல்லாம் நிச்சயமாக அடைந்து விடுவாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் மற்றவர்கள் உன்னை நிச்சயமாக பாராட்டவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஒரு பொழுதும் உன்னை திட்டி தீர்க்காதபடி நீ எப்பொழுதும் நடந்து கொள்ள வேண்டும். யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் செய்துவிடக்கூடாது. இவர்களுக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து அதை நீ ஒரு முறை செய்து பார்த்தால் தனக்கு கிடைத்ததை விட மற்றவர்களுக்கு நாம் செய்யும் பொழுது அதிலிருந்து கிடைக்கின்ற சந்தோஷத்தை நம்மால் ஒருபோதும் மறக்க முடியாது. இது போன்ற ஒரு அனுபவம் உனக்கு கிடைத்ததை நினைத்து பெருமகிழ்ச்சி நீ அடைவாய். வாழ்க்கை முழுமைக்குமே நம்மால் ஒருவர் காப்பாற்றப்பட்டிருக்கின்றார், நம்முடைய புன்னகையினால் ஒருவர் தவறான முடிவிலிருந்து மீண்டு வந்திருக்கிறார் என்று நினைக்கும் பொழுது இதைவிட மிக பெரிய சாதனை வேறு என்னவாக இருக்க முடியும் இந்த வாழ்க்கையில்? என் குழந்தையே, இதையெல்லாம் தாண்டியும் இதை எல்லாவற்றையும் கடந்தும் நீ எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி ஒன்று உனக்கு கிடைக்க வேண்டி இருக்கின்றது. இந்த வெற்றியை நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கையில் இனி நடப்பது எல்லாம் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய்.
என் குழந்தையே, பொன்னை கொடு, பொருளை கொடு, அவர்கள் கேட்டதை வாரி கொடு என்று நான் சொல்லவில்லை. அவர்களின் மனநிலைக்கு மருந்தாக உன்னுடைய புன்னகையை பரிசாக கொடு என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். நான் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் என் பிள்ளைகளுக்கு புரியும். இந்த வெள்ளிக்கிழமையின் விடியலில் நான் உன் இல்லம் தேடி வந்ததற்கு நிச்சயமாக ஒரு காரணம் உண்டு. அந்த இடத்தில் இந்த வாழ்க்கையில் பல அதி அற்புதமான விஷயங்கள் எல்லாமும் உனக்கு நடக்க வேண்டி இருக்கின்றது. இந்த வெள்ளிக்கிழமையில் அது உன்னுடைய புண்ணிய பலன்களை இன்னமும் அதிகரிக்க வேண்டும். அப்படியானால் நீ இது போன்ற புண்ணியங்களை தேட வேண்டும் என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். என்னுடைய எண்ணங்களும் நான் உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களையும் உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடிந்தால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ நிச்சயமாக காப்பாற்றிக் கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் நாம் அனுபவித்தது எல்லாம் நமக்கு நினைவில் இருக்கிறதல்லவா? அதுபோல இனியும் நாம் சந்திக்கப் போகின்ற விஷயங்களுள் எப்பொழுதும் நமக்கு மனத்தெளிவு இருக்க வேண்டும். இவ்வளவுதானே, இதற்கு மேல் என்ன நடந்துவிடப் போகின்றது என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டால் போதும். உனக்கான நம்பிக்கை உன் கைகளில் நிச்சயமாக வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். இதற்கான நம்பிக்கை என்றும் என்றென்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றங்களையும் நல்ல திருப்பங்களையும் ஒருவரால் இந்த வாழ்க்கையில் உணர முடிகிறது என்றால் அவர் இந்த வராகியினுடைய ஆசைகளை பெற்று நல்லபடியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்ற அர்த்தம். எந்த நிலையிலும் எதையும் தொலைக்காமல், எந்த சூழ்நிலையிலும் எதையும் இழந்து விடாமல் உன்னுடைய வெற்றி ஒன்றே தன்னுடைய குறிக்கோள் என்று சொல்லி அந்த வெற்றியை நோக்கி நீ பயணம் செய்ய வேண்டும். இந்த வராகி யாரென்று உனக்கு நிரூபித்து காட்ட வேண்டிய நேரம் என்று சொன்னதற்கு காரணம் என்ன தெரியுமா? என் குழந்தையை, மங்கள வெள்ளிக்கிழமையில் தேவையில்லாத சூழ்ச்சிகளையும் தேவையற்ற குழப்பங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து ஒவ்வொரு முறையும் நான் எடுத்து வெளியே அனுப்புகிறேன். அந்த அளவிற்கு உன்னுடைய உழைப்பும் உன்னுடைய முயற்சியும் அங்கே இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இனி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ கண்கூடாக கண்டு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றிலும் இருந்து ஒவ்வொரு விதமான நன்மைகளை நீ பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்று இந்த நாள் உனக்கு நான் சொன்னது போல பேரதிர்ஷ்டத்தின் விடியலாகத்தான் இருக்கப் போகிறது.
வெள்ளிக்கிழமையானது இந்த வராகியினுடைய வருகையை உன் இல்லத்திற்குள் உறுதி செய்கிறது என்றால் நிச்சயமாக நீ இந்த நாளில் அம்பிகையை வழிபட்டு காரடையான் நோன்பு நாளில் என் குழந்தை நீ நோன்பிருந்தாயானால் இந்த வாழ்க்கை நீ கேட்ட அத்தனை விஷயங்களையும் உனக்கு சரியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அவ்வளவு எளிதில் நாம் எதையும் தெய்வத்திடம் கேட்பது கிடையாது. அப்படி கேட்டுவிட்டோமானால் அதை தெய்வம் நமக்கு கொடுக்கும் வரை நாம் தெய்வத்தை விட்டு விடுவது கிடையாது. என் பிள்ளையே, நீ விரும்பிய விஷயங்கள் அத்தனையுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனதாக வேண்டும். அதற்கு உன்னை நீ பக்குவப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். இது வேண்டும் அது வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டு தேவையில்லாது உன்னுடைய சந்தோஷத்தை தொலைத்து விடுவதற்கு பதிலாக இனி இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை சரியாக மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நான் கொடுப்பதையும் நான் உன் முன்னால் வந்து நிற்பதையும் யாராலும் தடுக்க முடியாது. என் பிள்ளையே, பொதுவாக எல்லா விஷயங்களிலும் உனக்கு தடங்கல்களை ஏற்படுத்துகின்றவர்களால் இந்த தெய்வம் உன்னை தேடி வரும் பொழுது மட்டும் எந்த தடங்கல்களையும் உனக்கு விதைத்து விடுவதில்லை. எந்த சூழ்நிலையும் உன்னை நிச்சயமாக வாழ விடாமல் செய்ததில்லை. இனியாவது எல்லாவற்றையும் மறந்து இந்த வாழ்க்கையை நீ வாழத் தொடங்கினால் போதும். உனக்கே உன்னை அறியாத பல சந்தோஷங்கள் உன்னை வந்து சேரும். உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த வாழ்க்கையில் பல அதிரடி திருப்பங்கள் எல்லாமுமே நடந்தே தீரும். எந்த நிலை கடந்தும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரம் என்ற ஒன்று இருக்கும் பொழுது நல்ல மாற்றங்களும் உனக்கு நடந்து கொண்டேதான் இருக்கும். என் குழந்தையே, இந்த சோதனை காலம் முடிந்து உனக்கான சாதனை காலம் ஆரம்பித்து விட்டது. இந்த வராகி சொன்னது போல உன் இல்லத்திற்கு வந்துவிட்ட இந்த வராகி இப்பொழுது உனக்கு தருகின்ற செய்தியானது ஒவ்வொரு நாளுமே உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கும் கிடைக்கும் என்று சொல்லி கிடைக்காமல் போன பல விஷயங்கள் இவையெல்லாம் இப்பொழுது உன்னை தேடி தானாக வந்து கொண்டிருக்கின்றது. அந்த அளவிற்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கிறது என்று அர்த்தம். என் குழந்தையே, முன்னேற்றம் என்பது என்ன தெரியுமா?
எந்த இடத்தில் நீ அவமானப்படுத்தப்பட்டாயோ, எந்த இடத்தில் மற்றவர்கள் உன்னை அடிமைப்படுத்த நினைத்தார்களோ அந்த இடத்தில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதுதான். என் குழந்தையே, நீ செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. இது உன் தாயானவள் உன்னை ஆறுதல் படுத்தவோ அல்லது நீ இன்று வெற்றியை பெற வேண்டும் என்று உனக்காகவோ நான் சொல்லவில்லை. என் குழந்தையே, என்ன நடக்குமோ அதைத்தான் உன் அம்மா உன் முன்னால் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்குமோ அதைத்தான் நான் ஒவ்வொரு நாளும் உன்னிடத்தில் உறுதியாகச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய ஒரு புன்னகை இன்று உன்னையும் உனக்கு எதிரில் வருகின்றவரையும் காப்பாற்றும் என்றால் அந்த புன்னகையோடு நீ செல்வதில் எந்த தவறும் இல்லை அல்லவா? உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று உறுதியாகிவிட்ட பிறகு யார் நினைத்தாலும் அதை தடுத்து நிறுத்த முடியாது. யார் நினைத்தாலும் அதிலிருந்து வெளியே நிச்சயமாக வந்துவிட முடியாது. நல்லதை நினைத்து நல்லதை செய்தோமானால் என்றும் நமக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதிலும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன் தாயானவள் இந்த நாளில் உன் இல்லம் வந்து உன் இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் என்னுடைய நல்லாசிகளை வழங்கி கொண்டிருக்கின்றேன். என்னவாக இருந்தாலுமே அதற்கு நிச்சயமாக நினைத்தது போல வெற்றி கிடைக்க இந்த வராகி அருள் புரிய வேண்டும் என்று நீ நினைத்தாயல்லவா? அந்த வரத்தை தான் நான் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு எப்பொழுதும் நல்லதுவே நடக்கும். நீ எண்ணியது போல இந்த வாழ்க்கையும் உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.